வாழ்க வளமுடன். சிவாய நமவோம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். மே மாதம் ஒன்றாம் தேதி புதன்கிழமை மதியம் ஒரு மணிக்கு மேல் திருக்கணித பஞ்சாங்கப்படியும் மாலை ஐந்து மணி இருபத்தி ஒரு நிமிடத்திற்கு வாக்கிய கணித பஞ்சாங்கப்படியும் நவ கிரகங்களில் சுப கிரகமாக இருக்கின்ற குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த குரு பெயர்ச்சி சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. இது வரைக்கும், அதாவது இந்த ஒரு வருட காலம் இந்த சிம்ம ராசிக்கு குரு பகவான் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்திலிருந்து பல வகைகளிலும் இந்த சிம்ம ராசிக்கு நன்மைகளை செய்து கொண்டிருந்தார். ஏன்னா இந்த சிம்ம ராசியை அவர் பார்த்துக்கிட்டு இருந்தார். இவங்க ஏற்கனவே கண்ட சனியில் இருக்காங்க. அதாவது கும்பத்தில் இருக்கின்ற சனி பகவான் இந்த சிம்ம ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கார். அப்ப சனியின் பார்வையில் இருக்கக்கூடிய இவர்களை இவர்களை இந்த ஒரு வருட காலம் குரு பகவான் பார்த்ததால் இவர்களுக்கு தலைக்கு வந்தது தலப்பாகையோடு போனது அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ப பல நன்மைகளையும் இந்த குரு பகவானால் இவர்களுக்கு ஏற்பட்டது அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கின்ற இந்த குரு பகவான் இப்போ பத்தில் வந்து உட்கார்றார். பொதுவாக பத்தில் குரு வந்தால் பதவி பறிபோகும், வேலை இழப்பு ஏற்படும், தொழில் நஷ்டம் ஏற்படும், அலைச்சல் இருக்கும், இடமாறுதல் ஏற்படும், வெளியூரில் போய் நம்ம ஜீவனம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது பத்தில் குரு வரும் பொழுது இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது ஜோதிட விதி. அப்படி இருக்கின்ற இந்த குரு பகவான் இந்த சிம்ம ராசிக்கு இப்போ என்ன நன்மைகளை செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த பத்தில் உட்கார்ந்திருக்க குரு ரெண்டு நாலு ஆறாம் இடத்தை பார்ப்பார். குரு எப்பொழுதும் தான் இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற இடத்திற்கு நன்மைகளை செய்வார். அப்ப இரண்டாம் இடத்தில் விழுவதால் குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் தீரும், குடும்பத்தினருடைய வருமானம் அதிகரிக்கும். அதாவது நமக்கு வருமானம் இல்லைன்னா கூட நம்ம குடும்பத்தில் உறுப்பினர்கள் இருக்காங்க இல்லையா, மனைவி பிள்ளைங்க, இவங்களுக்கெல்லாம் வருமானம் நல்லா இருக்கும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாய் வழி உறவுகளில் இதுவரைக்கும் சண்டை சச்சரவு இருந்தால் அதெல்லாம் தீரும். தாய்க்கு வருமானம் அதிகரிக்கும், தாயினுடைய உடல்நிலை நன்றாக இருக்கும். தாய் வழி உறவுகளால் இவர்களுக்கு நன்மைகள் ஏற்படுகின்ற ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வீடு, வண்டி வாகனங்கள் இதன் மூலமாக வருமானம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடன் இருந்தால் அது அடைபடும். நீண்ட நாள் நோயில் இருந்தால் அதிலிருந்து அவங்க விடுபடுவாங்க. மேலும் கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இவர்களுக்கு ஏற்படாது. அதே மாதிரி எதிரி வலுவிழப்பான் அப்படின்னு சொல்லலாம். எதிரி இருந்தால் கூட அவங்கள அவங்க வந்து இவங்களை ஒன்றும் செய்ய மாட்டாங்க, நண்பராக மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அப்போ பத்தில் இருக்கின்ற குரு இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு மட்டும்தான் சில தொந்தரவுகளை கொடுப்பாரே ஒழிய அவர்கள் குடும்பத்தை நன்றாக வாழ வைப்பார் அப்படிங்கிறது தான் ஜோதிட சூட்சுமம். மேலும் உங்களுக்கு இந்த குரு பகவானால் நன்மை ஏற்பட வேண்டுமென்றால் இந்த குரு பெயர்ச்சி அன்னைக்கு உங்கள் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்தின் அருகில் இருக்கக்கூடிய ஒரு சிவாலயத்திற்கு சென்று அங்கே சிவனை வழிபாடு செய்து நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய நவ கிரகங்களில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவானுக்கு ஒரு உங்களுடைய நட்சத்திரத்தையும் உங்களுடைய பெயரையும் சொல்லி ஒரு அர்ச்சனை பண்ணிக்கங்க. உங்களுக்கு சொல்லி கொடுத்த, அதாவது கல்வி போதித்த குருமார்களை வணங்குங்க. உங்களுக்கு தொழில் சொல்லி கொடுத்த குருமார்களை வணங்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு வருட காலம் நன்மையாக அமையும். வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.